அணி தேர்வை பொறுத்த வரைக்கும் எந்த வீரருக்கு டெஸ்ட் கிரிக்கெட் மேல வேட்கை இருக்கோ அவருக்கு தான் வாய்ப்பளிச்சுட்டு வரோம் அப்படின்னு இந்திய கேப்டன் rohit Sharma தெரிவிச்சிருக்காரு. இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடர்ல விராட் கோலி பங்கேற்கல. அவருக்கு சொந்த காரணங்கள் இருந்தாலுமே இந்த அஞ்சு டெஸ்ட் போட்டிகள்ல விளையாடி காயமடைஞ்சிட்டா ஐபிஎல்ல ஆட முடியாம போயிடுமோ அப்படிங்கிற கவலை அதிகம் இருந்திருக்கலாம் அப்படின்னு பலரால சந்தேகப்பட்டுட்டு வருது. அது மட்டும் இல்லாம ஜெய்ஷா சொன்ன விதமும் இதனை சூட்சமமா தெரிவிக்கிற மாதிரி இருந்திருக்கு. அதாவது ஐபிஎல் போட்டிகளுக்காக உள்நாட்டு கிரிக்கெட்டையோ டெஸ்ட் போட்டிகளையோ தவிர்த்தாங்க அப்படின்னா அவங்க மேல கடும் நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படின்ற தொனியில ஜெய்சா ஒரு எச்சரிக்கை விடுத்ததால shreyas iyer, ishan kishan போன்ற விளையாட்டு வீரர்கள்லாம் உள்நாட்டு கிரிக்கெட் விளையாடாம தவிர்க்கிறதையும் பார்க்க வேண்டியிருக்கு. இந்த நிலையில rohit Sharma என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, டெஸ்ட் கிரிக்கெட் தான் ரொம்பவே கடினமான ஒரு வடிவம். இந்த கடினமான டெஸ்ட் போட்டிகள்ல இருக்கணும் அப்படின்னா அதற்கான தாகமும் வேட்கையும் இருக்கணும். அப்பதான் வெற்றி பெற முடியும். எந்த வீரருக்கு இந்த தாகம் இருக்குதோ அவங்களுக்கு தான் வாய்ப்பு வழங்கிட்டு வரோம். எந்தெந்த வீரர்களுக்கு அந்த வேட்கை உள்ளது, அது யாருக்கெல்லாம் இல்ல அப்படிங்கிறது சுலபமாவே தெரிஞ்சிரும். இந்த இடத்துல இருக்க விரும்பாத வீரர்களை நாங்க எளிதில கண்டுபிடிச்சிருவோம். எங்களுக்கு எளிதாவும் தெரிஞ்சிரும். எந்த வீரருக்கு அந்த தாகம் இருக்கோ, எந்த வீரர் இங்கு நீடிச்சு விளையாட விரும்புறாங்களோ, கடினமான சூழ்நிலைகள்ல கூட விளையாட விரும்புறாங்களோ அவங்களுக்கு தான் அணி தேர்வுல முன்னுரிமை அளிக்கிறோம். ஆகவே விஷயம் ரொம்பவே எளிதானது. யார் யாருக்கு அந்த வேட்கை இல்லையோ அவங்கள தேர்வு பண்ணி இந்த இடத்துல ஆட வைக்கிறது ரொம்பவே கஷ்டமான ஒரு காரியம். இப்ப உள்ள அணியில அது போல நீடித்து ஆடக்கூடிய வேட்கை உள்ளவர்கள் தான் விளையாடிட்டு இருக்காங்க. இந்த உயரிய மட்டத்துல வாய்ப்புகள் கொஞ்சமா தான் கிடைக்கும். அதை சரியா பயன்படுத்தி கொள்ளணும், இல்லைன்னா இழக்க வேண்டியதுதான். நிறைய வீரர்களுக்கு இப்போ இந்த மட்டத்துல ஆட வேட்கை இருக்கு. நாங்களுமே வாய்ப்பை இழந்திருக்கோம். அதனால வாய்ப்புகளை வெற்றியா மாற்றுபவர்களால தான் ரொம்ப நாள் நீடிக்க முடியும். ஐபிஎல் ஒரு நல்ல வடிவம் தான், ஆனா டெஸ்ட் கிரிக்கெட் அதை விட கடினமான ஒரு வடிவம். இதுல திறமையை வெளிப்படுத்துறது அவ்வளவு சுலபமானது கிடையாது. இந்த நாலு டெஸ்ட் போட்டிகளுமே கடினமாகத்தான் இருந்தது. கடினமா உழைக்க வேண்டி இருந்தது. இளம் வீரர்கள் இந்த இடத்துல நீட்டிக்க விரும்புறார்கள் அப்படிங்கிறது இந்த நாலு டெஸ்ட் போட்டிகள்ல தெரிஞ்சிரும். அவங்க கடினமான பாதையில பயணம் செஞ்சதாலதான் இந்த நிலைக்கு வந்திருக்காங்க. நான் இளம் வீரர்கள் கிட்ட பேசும் பொழுது ரொம்ப உற்சாகமா இருந்தது. அதனால நானும் rahul dravid டும் அவங்களுக்கான சூழ்நிலையை கொடுப்பதையே பெருசா கருதுறோம். இந்த இடத்துக்கு வர்றது என்ன அப்படிங்கறத அவங்க ரொம்ப நல்லாவே தெரிஞ்சு வச்சிருக்காங்க. அதனால அவங்க கிட்ட போய் அடிக்கடி பேச வேண்டிய அவசியம் இல்ல. துருவ் ஜுரேல் தன்னுடைய ரெண்டாவது டெஸ்ட்ல தான் ஆடுறாரு. ஆனா தன்னுடைய பொறுமையையும் நிதானத்தையும் காட்டியிருக்காரு. அவர்கிட்ட ஷாட்டுகளும் இருக்கு. முதல் இன்னிங்ஸ்ல அவர் எடுத்த தொண்ணூறு ரன்கள் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. ரெண்டாவது இன்னிங்ஸ்ல கடினமான பிச்சில நிறைய முதிர்ச்சியோட ஆடி வெற்றி பெற்று கொடுத்திருக்காரு. இந்த மாதிரி இளம் வீரர்கள் இந்திய அணிக்கு ரொம்பவே பெரிய பிளஸ். இப்போ அணிக்குள்ள வந்த எல்லா வீரர்களுமே நீடித்து விளையாடக்கூடியவர்கள் அப்படின்னு rohit Sharma தெரிவிச்சிருக்காரு.